ஆடி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த அன்னபூரணி வழிபாடு எப்படி வீட்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மனை எடுத்து வச்சுக்கோங்க. முக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கோலம் போட்டுக்கோங்க. அரிசி மாவில் கோலம் போட்டுக்கோங்க. அந்த கிண்ணத்தில் நெல் நெல்லோ அரிசியோ, நெல் போட்டால் ரொம்ப விசேஷம் அன்னபூரணிக்கு. நெல் நிறைய போட்டு கொஞ்சம் பரப்பின மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பித்தளை தட்டில் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி அதை வச்சு அந்த நெல் மேலே இந்த தட்டை வச்சுருங்க. இல்லை ஒரு பித்தளை கிண்ணத்தை வச்சுக்கோங்க. இதில் இந்த அன்னபூரணி தாயை நம்ம அதுக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த சைஸ் தான் நீங்கள் அன்னபூரணி சிலை வாங்கணும். இதுக்கு மேலே பெருசாகவும் வீட்டில் வச்சுக்கக்கூடாது. நம்ம இந்த சுண்டி விரலில் அரை சைஸு இல்லை ஒரு சைஸு, இந்த சைஸில் தான் நீங்கள் அன்னபூரணி வாங்கணும். எந்த சிலையாக இருந்தாலும். ஒரு பஞ்சபாத்திர பாத்திரத்தில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்து முதல்ல அன்னபூரணிக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். சின்ன சிலையாக தானே இருக்குது, நம்ம ஒரு ஒரு ட்ராப் ஊற்றினா போதும். அபிஷேகம் பண்ணிக்கோங்க தண்ணியில். முதல்ல உடம்பு நனைகிற அளவுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணால் போதும். மஞ்சப்பொடி கல் பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேன் ஊற்றி அபிஷேகம் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா அபிஷேகம் இந்த தீர்த்தத்தை துளசியில் விட்டுடலாம். இல்லை நீங்கள் கொஞ்சமாக பிரசாதமாக எல்லாருக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம். இந்த சிலையை இந்த உப்பு மஞ்சப்பொடி மேலே இப்படி வச்சுக்கோங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அன்னபூரணிக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி வெறும் கல்கண்டு மட்டும் வச்சு கூட நைவேத்தியம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். இப்போது நம்ம குங்குமம் மஞ்சள்லாம் சுவாமிக்கு வச்சுக்கலாம். அன்னபூரணி எனக்கு காசியிலேருந்து வாங்கின்னு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்மளுக்கு காசி காசிக்கு போகிறதே நம்மளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சாதான் நம்ம போக முடியும். நம்ம அங்கேருந்து இந்த சுவாமி வந்திருக்கு அப்படின்னா நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ஸோ அதனால் பக்தி ஸ்ரத்தையாக இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னோட அன்னபூரணி தாயாருக்கு நான் அபிஷேக அலங்காரம்லாம் பண்ணுறேன். இப்போது மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம வச்சுக்கலாம்.
மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. பூரணி தாயாருக்கு செம்பருத்தி மலர் வச்சா அவ்வளோ விசேஷம். எங்கிட்ட செம்பருத்தி பூ இருக்கிறதால நான் செம்பருத்தி பூ வைக்கிறேன். நீங்கள் மல்லிப்பூ இருந்தால் கூட வைக்கலாம். எந்த பூ உங்ககிட்ட இருக்கோ அம்பாளுக்கு வைக்கலாம். எப்பயுமே நம்ம அம்பாள்லாம் வச்சு வழிபடும்போது இந்த மாதிரி மண் சட்டியில் மண் சட்டியில் மண் குடுவை என்ன இருக்கோ அதில் ஒரே ஒரு ஸ்பூன் தேன் வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. உங்களுக்கு தேன் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கிறதால நம்ம தேன் அதுவும் இந்த மண் பாத்திரத்தில் வச்சா ரொம்ப நல்லது. நம்ம இந்த காசை வச்சுருக்கோம், இந்த காசால் நம்ம அன்னபூரணி தாய்க்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், காசிலேருந்து காசி தீர்த்தம் சொம்பில் வந்திருக்கு. ரெண்டுத்தையும் சேர்த்தே நம்ம காசால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ அர்ச்சனை அம்பாளை பற்றி தெரியுமோ அவ்வளோ அந்த காசை வச்சு நம்ம அன்னபூரணிக்கு காசால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் கிரகலக்ஷ்மியே நமக, ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியே நமக, ஓம் சந்தானலக்ஷ்மியே நமக, ஓம் தனலக்ஷ்மியே நமக, ஓம் தானியலக்ஷ்மியே நமக, ஓம் கிரகலக்ஷ்மியே நமக, ஓம் வரலக்ஷ்மியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் கஜலக்ஷ்மியே நமக, ஓம் அன்னபூரணி தாயே நமக, ஓம் மகாலட்சுமியே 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 நமக. நான் இருபத்தோரு காயின் வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட எவ்வளோ காயின் இருக்கோ நீங்கள் அதை வச்சு நூற்றி எட்டு கூட நம்ம அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணலாம். நான் இருபத்தோரு காயின் வச்சு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இந்த காயினை அம்பாள் கிட்டேயே எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு செல்வத்தை வாரி வாரி அம்பா அம்பாளுக்கு நைவேத்தியம் நான் கல்கண்டு வச்சுருக்கேன். நீங்கள் பால் கூட வச்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம வர திங்கக்கிழமை ஆடிப்பூரம், ஆடிப்பூரத்தன்னைக்கு கூட அம்பாளை வச்சு நீங்கள் இந்த மாதிரி அலங்காரம் அபிஷேகம் எல்லாம் பண்ணலாம். ரொம்ப நல்லது. ஓம் மகாலட்சுமி ஓம் கஜலட்சுமி நமக, ஓம் தானியலட்சுமி நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரஹதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் கஜலட்சுமியே நமக, ஓம் தானியலட்சுமியே நமக, ஓம் தைரியலட்சுமியே நமக, ஓம் வீரலட்சுமியே நமக. ஓம் பூர்புவசுவக தஸ்தவத்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கல்கண்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி நைவேத்தியம் பிராணாய ஸ்வாஹாஹா வானாய ஸ்வாஹாஹா பிராணாய ஸ்வாஹாஹா வானாய ஸ்வாஹாஹா. கொழுத்துறீங்க அப்படியா?
பவானி அம்மன் கோயில்மா.
சரி சரி சரி. வாங்கி போய் நீங்கள் இன்னைக்கு பண்ணிடுவீங்களா?
ஆ, இன்னைக்கு கொடுத்துருவோம்மா.
ஆடி வெள்ளிக்கிழமை அற்புதங்க. நான் சுவாமிக்கு பூஜை பண்ணி எல்லாம் முடிஞ்சு தீபாராதனை காமிச்சு நைவேத்தியம் பண்ணிட்டேன். வாசலில் பெல் அடிக்கிற சத்தம். போய் பார்த்தா நான் சுவாமிக்கு கூழ் ஊற்ற போகிறேன், எனக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே அப்படியே சிலிர்த்து போச்சு எனக்கு. அம்பாள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இதெல்லாம் ஒரு அதிசயம் தானே, எதிர்பாராத நடக்கிறதெல்லாம் ரொம்ப அதிசயம். அதனால் அன்னபூர்ணி தாய் மேலும் மேலும் நிறைய நம்மளுக்கு கொடுத்து ஆசீர்வாதம் வழங்குவாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஆடி வெள்ளிக்கிழமை தான் இந்த அம்மனுக்கு எல்லாம் பண்ணணும்னு கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் மனசார இந்த அன்னபூர்ணி தாயாருக்கு காசால் அர்ச்சனையோ பூவால் அர்ச்சனையோ உங்ககிட்ட எது இருக்கோ அதில் அர்ச்சனை பண்ணி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நைவேத்தியம் பண்ணிங்கன்னா பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் பராசக்தி, ஓம் அன்னபூர்ணி தாயே போற்றி போற்றி. நீங்களும் இந்த அன்னபூர்ணி தாயை வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபாடு பண்ணுங்க.